நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
மனசார வலிக்குது. நான் தமிழ்நாட்டுல பிறந்திருக்கேன், தமிழ்நாடு தமிழச்சி அப்படின்னு சொல்றதுல புதிய மரத்தால் அடிச்சா ஏன் தங்கச்சி அடிச்சா? இன்னைக்கு எதை வச்சு அடிக்கிறது? எவ்வளவு வாழ்ந்துட்டு கோடி கோடியா கோடி கோடியா பேரை படிச்சுட்டு நீங்க வாங்கின ஒவ்வொரு பாட்டும் நீங்க அதுக்காகத்தான் வாங்குறீங்களா? இல்ல, தயவு செஞ்சு மக்களே நீங்க ஏமாந்த கூடாது. நான் எந்த கட்சிக்கும் சம்பந்தப்பட்ட அல்ல. ஏன் வாழ்க்கை நான் ஏன் வீட்டுல வாழணும், எல்லாரும் வாழணும், எல்லாரும் நல்லா வாழணும்னு நினைச்சிட்டு நான் இங்க வந்திருக்கேன். தயவு செஞ்சு இனிமேலாவது நம்ம மாத்திக்கணும். யாராவது 100 200 நம்ம போராட வரல, அவங்க ஓட்டை நம்ம ஈஸியா யாரும் வாங்கிட்டு போயிட முடியாது. உண்மையிலேயே சொல்றேன், மீத்தேன் திட்டம் இன்னைக்கு முதல்ல ஜல்லிக்கட்டுக்கு மல்லு கட்டணும், இன்னைக்கு மீத்தேன் வந்திருக்கோம். இங்க பாரு, இது யார் கூப்பிட்டு வந்தாங்க? லட்டு லட்டா என் பிள்ளைய இருக்குது, அழகழகா இருக்குது, இந்த என் பிள்ளைய எல்லாமே பாதுகாக்குது. நாங்களா என் பிள்ளைகளை என் லட்டுகளை நாங்க பாதுகாக்கிற தமிழர்கள் நாங்க நிற்போம். ஆனா டெல்லியில நீ இருக்க மாட்ட. ஒரு 9 மணிக்கு ஒரு மருத்துவ கற்பழிச்சு அனுப்புவ சாவடிப்பாங்க. இங்கே நாங்களா சேர்ந்த கூட்டம், அன்பாக சேர்ந்த கூட்டம். நீங்க அடக்கி ஆளன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா Neduvasal நான் இப்பவே வந்துட்டு எனக்கு சந்தோஷமா இருக்குது. சீக்கிரம் வரணும்னு நினைச்சேன் சில காலங்கள்ல. ஆனா காலம் பூரா இங்க இருப்பேன். ஏன்னா என் மக்கள் என் சந்ததி வாழணும்னா திருநங்கை நாங்க தயார். சென்னையில தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த இந்தியாவில 4,99,000 பேர் இருக்காங்கன்னு ஒரு சர்வே நடக்குது. அந்த 4,99,000 பேர் நாங்க சாக தயார். என் மக்கள் வாழணும்னா நாங்க தயார். வந்தோம் வாழ்ந்தோம்ங்கிறதுக்காக நாங்க வரல. எங்க ஏன்னா என் ரத்தம் தமிழ் ரத்தையா, இந்திய ரத்தையா, அதனாலதான் நாங்க வீரத்தோடு இருக்கிறோம். தயவு செஞ்சு எங்களை விலை பேசாதீங்க. அவன் வந்தா இவன் வந்தா நாளைக்கு மீத்தேன் தோண்டுவோம், அதை தோண்டுவோம், எதை வேணாலும் வாங்கி எங்களை விலை பேசுறதுக்கு உங்க சந்ததிக்காகவும் உங்களுடைய எதிர்காலத்துக்கும் நாங்க வரல. அது பாரதிய ஜனதாவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், யாருக்குமே நாங்கள் அடிபணிய மாட்டோம். எங்களுக்கு மட்டும் அடிபணிவோம். எங்க குடும்பம் நாங்க வாழணும். தயவு செஞ்சு நீங்க எங்களை கூறு போட்டாதீங்க. தயவு செஞ்சு நல்லதொரு வாழ்க்கை தந்த அத்தனை மக்களுக்கு நன்றி பாராட்டி உண்மையிலேயே திருநங்கை காத்திருக்கும் வரை நம்முடைய காற்று ஏற்பட்டும், புறப்பட்டு விட்டால் புயலை நீடிப்போம் சொல்லி உண்மையிலேயே திருநங்கை நான் சொல்றாரு, ஒருத்தர் சொல்றாரா, what is happening in the future, no? We are giving the 100% the concentration, we are giving the negotiation, we are giving the certificate. Certificate தூக்கி குப்பையில போடு. நாளைக்கு நல்லா இருக்கும்ங்கிறதுக்காக நீங்க எனக்கு சர்டிபிகேட் வேணாம். என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதை முன்னாடியே பண்ணியிருக்கணும். வேலை வாய்ப்பு, சுதந்திரம், எல்லாருக்கும் எல்லாமே பண்ணணுங்கிறதுக்காக நீ சர்டிபிகேட்டுக்காக வாழல. நாங்க பாரம்பரியமா வாழ்ந்துட்டு இருக்கோம். தயவு செஞ்சு எங்களை வாழ விடுங்க, நிம்மதியா வாழ விடுங்க. நீங்க உள்ளுக்குள்ளேயே கான்ட்ராக்ட் போட்டுட்டு எங்களை குழி தோண்டி பறிக்காதீங்க. வருங்காலம் இந்தியருக்கு மட்டுமே, தமிழ் மட்டுமே. நாளை இந்தியாவை தமிழ் நிர்ணயிப்பாங்க என்று சொல்லி வாய்ப்பு.
நன்றி பாராட்டி நன்றி. வணக்கம்.